மேடையிலிருந்து இறங்கி வந்து தொண்டருக்கு அறைவிட்ட சீமான். இப்படி ஒரு கோமாளி தலைவரை கண்டதுண்டா? கூட்டத்தில் கட்சி தொண்டரையே அடித்த அண்ணன் சீமான். நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் நேற்று வீரப்பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தொண்டர் ஒருவர் கேள்வி கேட்டதும் திடீரென்று மேடையிலிருந்து இறங்கி சென்று அவருக்கு பளார் என்று ஒரு அறை விட்டார். இதுதான் ஒரு தலைவருக்கு அழகா? இவரை நம்பியும் இருக்கின்றனர் ஒரு சில தம்பிகள். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே மேடையிலிருந்து இறங்கி சென்று இப்படி ஒரு வன்முறையில் ஈடுபட்டுள்ளார் சீமான். இப்படி ஒரு தரம் தாழ்ந்த செயலை செய்யும் தலைவரை உலகத்தில் கண்டதுண்டா? திரள்நிதிக்காக மட்டும் தம்பிகள் வேண்டுமோ? அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்து கொடுக்கிற காசில் வாழும் அண்ணன் சீமானே, மேடைக்கு மேடை பொய்களை பேசும் சீமானே, உங்களை சீக்கிரம் உங்கள் தம்பிகளை துரத்துவார்கள். thalapathivijay என்னுடைய தம்பி, அவரை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்றீர்களே. திமுக தலைவர் ஸ்டாலினை போய் பார்த்துவிட்டு வந்ததும் விஜயை எதிர்த்துதான் என்னுடைய அரசியல், எனக்கு அரசியலில் அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை என்று வேறு கூறினீர்களே. எதற்கு இந்த மானம் கெட்ட பொழப்பு சீமானவர்களே? இந்த கூட்டத்தில் போய் உங்கள் தொண்டரை அடித்திருக்கிறீர்கள். இனியும் உங்களை ஒரு தலைவராக நிச்சயம் உங்கள் தம்பிகள் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த தேர்தலோடு நாம் தமிழர் கட்சி காணாமல் போவது உறுதி.